தமிழக வெற்றி கழக தலை- தலைவர் தளபதி அவர்கள் ஆணைப்படி, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் ஆனந்தன் வழிகாட்டுதல்படி, மகளிர் அணி சார்பாக பொதுமக்களுக்கு நலத்திட்டம் வழங்கும் விழா மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்காங்க.
நகர் பகுதியில் தெற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் தெற்கு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் சர்மிளா, இணை அமைப்பாளர்கள் முத்துலட்சுமி, குரு திவ்யா, பொருளாளர் ஹனியா ஆகியோர் தலைமையிலும் மாவட்ட செயலாளர் திரு தங்கப்பாண்டி முன்னிலையில் உதவிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வீல் சேர்கள், ஐம்பது தாய்மார்களுக்கு சேலைகள், ஐந்து குடும்ப தலைவிகளுக்கு அரிசி மற்றும் மளிகைப் பொருட்கள், முப்பது பள்ளி மாணவர்களுக்கு நோட்புக் மற்றும் ஸ்கூல் பேக், பத்து இல்லத்தரசிகளுக்கு குக்கர் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த சமூக நலநோக்க கூட்டத்தில் துணை அமைப்பாளர்கள் அனு, ஜோதி, ஹரிணி, மூத்த கழக முன்னோடிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பல தொண்டர்கள் பங்கேற்றனர்.